வணக்கம். சமுதாயத்திற்கும் கட்சிக்கும் நான் துரோகம் செய்ய மாட்டேன். துரோகம் செய்தால் அதுவே என்னுடைய கடைசி நாளாக இருக்கும். திமுகவில் நடைபெறும் குற்றங்களை திசை திருப்ப திமுக சூழ்ச்சி செய்கிறது. பாமகவிலும் சிலர் சூழ்ச்சி செய்து வருகின்றார்கள். அவர்களையும் விரைவில் கண்டுபிடித்து தூக்கி எறியப்படுவார்கள். நான் அமைதியாக இருப்பது என் பலவீனம் அல்ல, அதுதான் என் பலம். அன்புமணி. காஞ்சிபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் காஞ்சிபுரம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்குழு கூட்டத்திற்கு காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார் தலைமை தாங்கினார். அதேபோன்று பாமகவின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் சக்தி கமலாம்பாள் கலந்து கொண்டார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சிறப்புரையாற்றினார். பாமக பொதுக்குழு மேடையில் அன்புமணி ராமதாஸ் பேசியதாவது: திமுக ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி, அந்த ஆட்சி முழுமையாக அகற்றப்பட வேண்டும். திமுக அரசின் நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். முதலமைச்சருக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. அதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக திமுகவில் நடைபெறும் குற்றங்களை திசை திருப்புவதற்காக, நம்மை போன்ற கட்சிகளில் குழப்பம் செய்து நம்மை போன்ற கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்காக முயற்சிகளை செய்து வருகிறது. அந்த முயற்சி நிச்சயமாக பலன் அளிக்காது. நான் அமைதியாக இருப்பது பலவீனம் அல்ல, அதுதான் என் பலம் என தெரிவித்தார். வன்னியர் சமுதாயத்திற்கு துரோகம் செய்தது திமுக. ஒரு வன்னியர் கூட வாக்களிக்க கூடாது என மகாபலிபுரம் வன்னியர் சங்க மாநாட்டில் பேசினேன். இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம் 4 ஆண்டு காலம் நம்ப வைத்து கழுத்தை அறுத்தது இந்த திமுக. இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் ஐயாவையும் நம்ப வைத்து திமுக கழுத்தை அறுத்து விட்டது. இடஒதுக்கீடு தருகிறேன், இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு தருகிறேன் என்று நம்ப வைத்து கழுத்தை அறுத்து விட்டார்கள் என அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டை முன்வைத்தார். வன்னிய சமுதாயத்தின் மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்ற பயம் வந்துவிட்டது. அந்த பயம் வந்ததால் தான் நம்முடைய கட்சி பலவீனப்படுத்த சூழ்ச்சியை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று தெரிவித்தார். நடக்கின்ற பிரச்சனைக்கு யார் வில்லன் என்றால் திமுக தான் வில்லன். இந்த பிரச்சனைக்கு நானும் ஐயாவோ காரணம் கிடையாது என அன்புமணி தெரிவித்தார். ஒரு சிலர் நம் கட்சியிலேயே அந்த சூழ்ச்சிக்கு துணை போகின்றார்கள். அது யார் யார் என்பது விரைவில் தெரிய வரும். திமுகவின் சூழ்ச்சி வெற்றி பெறாது, அதை உடைத்து எறிவோம். என்னுடைய கட்சிக்கும் என்னுடைய சமுதாயத்தில் நான் துரோகம் செய்தால் அதுதான் என்னுடைய வாழ்நாளில் கடைசி நாளாக இருக்கும் என அன்புமணி ராமதாஸ் உணர்ச்சி பொங்க பேசினார். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. ஒரு பெண் சாலையில் தனியாக நடந்து செல்ல முடியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிய பசுமை விமான நிலையம் பரந்தூரில் தான் அமைக்க வேண்டும் என பிடிவாதமாக உள்ளது என தெரிவித்தார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் மித்தேஷ்குமார் மற்றும் ஐயம்மாள்.
குழந்தைகள், இளைஞர்கள், மாணவர்கள், பெரியோர்கள், பெண்கள், இளம்பெண்கள், முதியோர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், மருத்துவர்கள் போன்ற அனைத்து நிலை மக்கள் இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், இங்கே ஆட்சியே நடக்கல. முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக சூழ்ச்சிகள் செய்து நம்மை போன்ற கட்சிகளை குழப்பம் செய்து அதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே திமுக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சி நிச்சயமாக வீணாக வரும். அவர்கள் வெற்றி பெற முடியாது, நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. அதுல சமீபத்தில் நம்ம மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினோம். உலகமே நம்மை வியந்து பார்த்தது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் பலவீனப்படுத்த வேண்டும், நம் சமுதாயத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் திமுகவுக்கு இருக்கிறது. காரணம், அந்த மாநாட்டிலே நான் பேசிய பேச்சு உங்களுக்கு தெரியும். வன்னிய சமுதாயத்துக்கு துரோகம் செய்தது திமுக என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டு நான் வைத்தேன். இந்த தேர்தலில் ஒரே ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று அந்த தேர்தல் அந்த மாநாட்டிலே நான் பேசினேன். காரணம், இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம் அது. 4 மாதம் நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டது திமுக. சமுதாயத்தையும் ஐயாவையும் இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் நம்ப வைத்து 4 ஆண்டு, 4 மாதம் இல்ல, 4 ஆண்டுகள், 4 ஆண்டு காலம் நம்ப வைத்து நான் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தருகிறேன், தருகிறேன், தருகிறேன் என்று எத்தனை முறை சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் போய் சொல்றார், வெளியிலையும் போய் எத்தனையோ முறை சந்தித்தோம். அப்போ ஒவ்வொரு முறையும் ஐயாவையும் என்னையும் பார்த்து நிச்சயமாக நான் செய்கிறேன், செய்கிறேன், செய்கிறேன். ஏன் உங்களால செய்ய முடியல? யார் தடுக்கிறா உங்களுக்கு? அதிகாரம் நீங்க தானே வச்சிருக்கீங்க, முதலமைச்சர் அதிகாரம் நீங்க வச்சிருக்கீங்க, எல்லா அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அந்த அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. எத்தனை முறை நாங்க போய் பார்த்தோம், பார்த்து ஏமாத்திட்டாங்க. அதான் சரி, முதல்ல நாங்க பாக்கிறப்போ எங்களால முடியலன்னா சொல்லிட்டு போக வேண்டியதானே. நாங்க வேற விதல போராட்டம் அதை பண்ணிட்டு இருப்போமே. பார்த்து கரெக்டா போய் வீட்டு பக்கத்துல போறப்பல அந்த சிசிடிவில பார்த்தா தெரியுது. நமக்கு முதல்ல பார்த்தோன்னா தெரியல.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததான் பார்த்தா துப்பாக்கியில சுட்டு குண்டு உள்ள இருக்கு. எவ்வளவு மோசமானது இந்த கலாச்சாரம். யாரால வந்தது? யார் காரணம் அதுக்கு? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் காரணம். அது காவல்துறை அவருக்கு தான் இயங்கிட்டு இருக்குது. காவல்துறை ஏதோ இயங்கிட்டு இருக்கு, அவர் இயங்கல. உங்களால முடியலன்னா இந்த துறையை வேற யார்கிட்டயும் கொடுத்துட்டு போங்களேன். நல்லா இந்த துறையை நடத்தவங்கிட்ட கொடுத்துட்டு போங்க. உங்களால எந்த துறையும் இயங்க முடியல, ஏன்னா தெரியணுமே. யாரோ சொல்றாங்க, செஞ்சிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். ஆனா மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்கிறாங்க, மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இன்னும் மக்களை தெளிவுபடுத்ததான் வருகின்ற ஜூலை மாதம் 25ஆம் தேதி நான் ஒரு நடைபயணத்தை தொடங்க இருக்கின்றேன். எதுக்கு இந்த நடைபயணம்?
அங்கலம் மங்கலமாக செதுக்கி நமது பாட்டாளி சொந்தங்கள் ஒரு சின்ன இடையூறும் வரக்கூடாது என்பதற்காக மிகவும் 2 மாத காலம் மிகவும் சொந்தங்கள் வண்டி ப்ராப்ளம் ஆனா கூட எந்த எந்த வர சொந்தங்கள் வண்டி ப்ராப்ளம் ஆனா கூட அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நடமாடும் வாகனங்கள் 5 வாகனங்கள்.
குடும்பத்துல இருக்கிற சண்டை சலசலப்பெல்லாம் மனசுல வச்சுக்காம உறுப்பினர்கள் நாம உண்மையா எய்த அம்பு போல மக்கள் கிட்ட போய் நம்ம கட்சி.